கோட் திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு #கோட் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் 3 டிக்கெட் வின். என்னங்க சொல்கிறீங்க, THANGLAAN திரைப்படம் பெரிய வசூல் கிடையாதா, ஒரு மிகப்பெரிய லாஸா? ஸோ THANGLAAN திரைப்படம் ஒழுங்காக ஓடலை அப்படின்னு சொல்லி கே ராஜன் அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிறது உண்மையா, ஏன் திடீர்னு அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா THANGLAAN திரைப்படத்தோட வசூல் வந்து மீண்டும் வந்து பூஸ்ட் ஆக போகிறது. இத்தனை நாளாக வந்து 1 கோடி 2 கோடி ஒரு நாளைக்கு வந்து வசூல் ஆகிட்டு இருந்தது. ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு அப்புறமா 5 கோடி 6 கோடி அந்த மாதிரி வந்து வசூல் வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆக போகிறது. எப்படி திடீர்னு அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோவாக தான் விக்ரம் ரசிகர்களுக்கு இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். THANGLAAN August 15ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கான மிக முக்கிய காரணம் என்னென்னா, இந்த திரைப்படம் ஜனவரி மாதமே ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் சில பல பிரச்சனை காரணமாக படம் ரிலீஸ் தேதி தள்ளி போய்கொண்டே இருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. ஸோ வெளியான தமிழகத்தில் வந்து ஒரு பயங்கரமான பாசிட்டிவான விமர்சனம் வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு கிடைத்தது. சின்னதாக வந்து நெகட்டிவ் விமர்சனமும் THANGLAAN திரைப்படத்துக்கு கிடைத்தது. இப்போ வந்து கே ராஜன் அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பெருசாக வந்து ப்ராஃபிட்டே கிடையாது, பெரிய லாஸ் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கு முன்பு வந்து இது பின்னாடி வந்து ஒரு கதை வந்து இருக்கிறது. அதே சமயம் THANGLAAN திரைப்படத்தோட பட்ஜெட் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஞானவேல் ராஜா அவர்கள் THANGLAAN திரைப்படத்துக்கு 90 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. எல்லாத்தோட சம்பளம், அதுக்கப்புறமா பொருட்செலவு, அது எல்லாமே சேர்த்து 90 கோடி ரூபாய் இந்த படத்துக்கு வந்து செலவு வந்து ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்த உடனே படத்துக்கான செலவு வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. 130 கோடி ரூபாய் வந்து லாஸ்ட்டில் வந்து நின்னது. ஸோ அந்த சமயத்தில் வந்து ஞானவேல் ராஜா இல்லை நான் 90 கோடி தான் சொன்னேன், 90 கோடியை தாண்டா எங்களால் கொடுக்க முடியாது, போனால் 100 கோடி வந்து நான் கொடுக்கலாம், அதை தாண்டி என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜா அவர்கள் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ப ரஞ்சித் அவர்கள் இல்லை இந்த திரைப்படத்தை வந்து ஒரு பர்ஃபெக்டாக வேணும்னா அட்லீஸ்ட் இன்னும் 30 கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லி தன்னோட சொந்த செலவில் வந்து 30 கோடி வந்து செலவு பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. அந்த ஒரு பிரச்சனை ஞானவேல் ராஜாவுக்கும் ப ரஞ்சித்துக்கும் இருக்க பிரச்சனை காரணமாக தான் ஜனவரி மாதமும் ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போய் தள்ளி போய் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. ஆக மொத்தத்தில் வந்து THANGLAAN திரைப்படத்தோட மொத்த பட்ஜெட்டை வந்து 130 கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து THANGLAAN திரைப்படத்தோட லாபம் என்ன அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஏற்கனவே THANGLAAN திரைப்படத்தோட ஹிந்தியில் ப்ரெஸ் மீட் வந்து நடந்துச்சு. அப்போ வந்து விக்ரம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க THANGLAAN திரைப்படம் 100 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். அதாவது THANGLAAN திரைப்படம் முதல் நாள் மட்டுமே 30 கோடியும், இரண்டாவது நாள் வந்து ஃபர்ஸ்ட் டேவை விட அதிகமாக 40 கோடியும் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. இது பெரும் கலெக்ஷனாக பார்க்கப்பட்டாலுமே வந்து ஃபஸ்ட்டு 3 நாள் வந்து கலெக்ஷன் வந்து பயங்கரமாக இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்கள் வந்து கலெக்ஷன் வந்து கொஞ்சம் வந்து கம்மியானது. முக்கியமாக THANGLAAN திரைப்படத்தோட டிமாண்டிக் காலனி இரண்டாவது பாகம் வெளியானதால் வந்து லைட்டாக வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து வந்தது. என்னதான் நெகட்டிவான விமர்சனங்கள் வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வசூல் ஓரளவு நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து THANGLAAN திரைப்படம் இது வரைக்கும் வந்து 180 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு.
இதை பற்றி தான் கே ராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. 130 கோடி ரூபாய் வந்து பட்ஜெட்டு, ஆனால் இப்போதைக்குமே 150 கோடி தான் கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்கு. இதில் வந்து 20-30 கோடி வந்து டேக்ஸ் அப்படி இப்படின்னு போயிடும். வெறும் வந்து 10 கோடியோ கையில் தான் நிற்கும். 10 கோடி தான் கையில் வந்து ஞானவேல் ராஜாவுக்கு வந்து நிற்கும். ஸோ இது வந்து பெரிய ப்ராஃபிட்லாம் கிடையாது, பெரிய அளவில் வந்து ஒரு வசூல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து இந்த வசூல் வந்து இன்னுமே வந்து இன்க்ரீஸ் ஆக போகிறது. ஏன்னா வந்து THANGLAAN திரைப்படம் ஆகஸ்ட் 30க்கு அப்புறமா வந்து ஹிந்தியில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான ப்ரொமோஷன் தான் வந்து இப்போ வந்து பயங்கரமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு திரைப்படம் ஹிந்தியில் வந்து ஓரளவு விமர்சனம், நல்ல விமர்சனம் வந்துவிட்டாலே அந்த திரைப்படம் வந்து வசூல் வந்து பயங்கரமாக வந்து கிடைக்கும். ஸோ THANGLAAN படக்குழு வந்து என்ன டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஹிந்தியில் வந்து அட்லீஸ்ட் இந்த திரைப்படம் 100 கோடி ரூபாய் வந்து வசூல் செஞ்சிடணும். அப்போ தான் வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டராக நம்மளால் கொண்டாட முடியும். 100 கோடி ரூபாய் வசூல் செஞ்சுட்டா THANGLAAN திரைப்படத்தோட இரண்டாவது பாகம் எடுப்பதற்கு வந்து அது வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விக்ரம் அவர்களோட மார்க்கெட்டும் வந்து பல பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகஸ்ட் 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் THANGLAAN திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண போகிறது ஹிந்தியில். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸ் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். THANGLAAN திரைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில். என்னங்க சொல்கிறீங்க, THANGLAAN திரைப்படம் பெரிய வசூல் கிடையாதா, ஒரு மிகப்பெரிய லாஸா? ஸோ THANGLAAN திரைப்படம் ஒழுங்காக ஓடலை அப்படின்னு சொல்லி கே ராஜன் அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிறது உண்மையா, ஏன் திடீர்னு அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா THANGLAAN திரைப்படத்தோட வசூல் வந்து மீண்டும் வந்து பூஸ்ட் ஆக போகிறது. இத்தனை நாளாக வந்து 1 கோடி 2 கோடி ஒரு நாளைக்கு வந்து வசூல் ஆகிட்டு இருந்தது. ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு அப்புறமா 5 கோடி 6 கோடி அந்த மாதிரி வந்து வசூல் வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆக போகிறது. எப்படி திடீர்னு அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோவாக தான் விக்ரம் ரசிகர்களுக்கு இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். THANGLAAN August 15ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கான மிக முக்கிய காரணம் என்னன்னா, இந்த திரைப்படம் ஜனவரி மாதமே ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் சில பல பிரச்சனை காரணமாக படம் ரிலீஸ் தேதி தள்ளி போய்கொண்டே இருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. ஸோ வெளியான தமிழகத்தில் வந்து ஒரு பயங்கரமான பாசிட்டிவான விமர்சனம் வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு கிடைத்தது. சின்னதாக வந்து நெகட்டிவ் விமர்சனம் THANGLAAN திரைப்படத்துக்கு கிடைத்தது. இப்போ வந்து கே ராஜன் அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பெருசாக வந்து ப்ராஃபிட்டே கிடையாது, பெரிய லாஸ் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கு முன்பு வந்து இது பின்னாடி வந்து ஒரு கதை வந்து இருக்கிறது. அதே சமயம் THANGLAAN திரைப்படத்தோட பட்ஜெட் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஞானவேல் ராஜா அவர்கள் THANGLAAN திரைப்படத்துக்கு 90 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. எல்லாத்தோட சம்பளம், அதுக்கப்புறமா பொருட்செலவு, அது எல்லாமே சேர்த்து 90 கோடி ரூபாய் இந்த படத்துக்கு வந்து செலவு வந்து ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்த உடனே படத்துக்கான செலவு வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. 130 கோடி ரூபாய் வந்து லாஸ்ட்டில் வந்து நின்னது. ஸோ அந்த சமயத்தில் வந்து ஞானவேல் ராஜா இல்லை நான் 90 கோடி தான் சொன்னேன், 90 கோடியை தாண்டா எங்களால் கொடுக்க முடியாது, போனால் 100 கோடி வந்து நான் கொடுக்கலாம், அதை தாண்டி என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜா அவர்கள் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பா ரஞ்சித் அவர்கள் இல்லை இந்த திரைப்படத்தை வந்து ஒரு பர்ஃபெக்டாக வேணும்னா அட்லீஸ்ட் இன்னும் 30 கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லி தன்னோட சொந்த செலவில் வந்து 30 கோடி வந்து செலவு பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. அந்த ஒரு பிரச்சனை ஞானவேல் ராஜாவுக்கும் பா ரஞ்சித்துக்கும் இருக்க பிரச்சனை காரணமாக தான் ஜனவரி மாதமும் ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போய் தள்ளி போய் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. ஆக மொத்தத்தில் வந்து THANGLAAN திரைப்படத்தோட மொத்த பட்ஜெட்டை வந்து 130 கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து THANGLAAN திரைப்படத்தோட லாபம் என்ன அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஏற்கனவே THANGLAAN திரைப்படத்தோட ஹிந்தியில் ப்ரெஸ் மீட் வந்து நடந்துச்சு. அப்போ வந்து விக்ரம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, THANGLAAN திரைப்படம் 100 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். அதாவது THANGLAAN திரைப்படம் முதல் நாள் மட்டுமே 30 கோடியும், இரண்டாவது நாள் வந்து ஃபர்ஸ்ட் டேவை விட அதிகமாக 40 கோடியும் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. இது பெரும் கலெக்ஷனாக பார்க்கப்பட்டாலுமே வந்து ஃபஸ்ட்டு 3 நாள் வந்து கலெக்ஷன் வந்து பயங்கரமாக இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்கள் வந்து கலெக்ஷன் வந்து கொஞ்சம் வந்து கம்மியானது. முக்கியமாக THANGLAAN திரைப்படத்தோட தி மேடிக் காலனி இரண்டாவது பாகம் வெளியானதால் வந்து லைட்டாக வந்து THANGLAAN திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து வந்தது. என்னதான் நெகட்டிவான விமர்சனங்கள் வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வசூல் ஓரளவு நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து THANGLAAN திரைப்படம் இது வரைக்கும் வந்து 180 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இதை பற்றி தான் கே ராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. 130 கோடி ரூபாய் வந்து பட்ஜெட்டு, ஆனால் இப்போதைக்குமே 150 கோடி தான் கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்கு. இதில் வந்து 20-30 கோடி வந்து டேக்ஸ் அப்படி இப்படின்னு போயிடும். வெறும் வந்து 10 கோடியோ கையில் தான் நிற்கும். 10 கோடி தான் கையில் வந்து ஞானவேல் ராஜாவுக்கு வந்து நிற்கும். ஸோ இது வந்து பெரிய ப்ராஃபிட்லாம் கிடையாது, பெரிய அளவில் வந்து ஒரு வசூல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து இந்த வசூல் வந்து இன்னுமே வந்து இன்க்ரீஸ் ஆக போகிறது. ஏன்னா வந்து THANGLAAN திரைப்படம் ஆகஸ்ட் 30க்கு அப்புறமா வந்து ஹிந்தியில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான ப்ரொமோஷன் தான் வந்து இப்போ வந்து பயங்கரமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு திரைப்படம் ஹிந்தியில் வந்து ஓரளவு விமர்சனம், நல்ல விமர்சனம் வந்து விட்டாலே அந்த திரைப்படம் வந்து வசூல் வந்து பயங்கரமாக வந்து கிடைக்கும். ஸோ THANGLAAN படக்குழு வந்து என்ன டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஹிந்தியில் வந்து அட்லீஸ்ட் இந்த திரைப்படம் 100 கோடி ரூபாய் வந்து வசூல் செஞ்சிடணும். அப்போ தான் வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டராக நம்மளால் கொண்டாட முடியும். 100 கோடி ரூபாய் வசூல் செஞ்சுட்டா THANGLAAN திரைப்படத்தோட இரண்டாவது பாகம் எடுப்பதற்கு வந்து அது வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விக்ரம் அவர்களோட மார்க்கெட்டும் வந்து பல பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகஸ்ட் 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் THANGLAAN திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண போகிறது ஹிந்தியில். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸ் தக்கு தக்குன்னு தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். THANGLAAN திரைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல்.